வணக்கம், இது உங்கள் பொலிட்டிக்கல் பார்க். இன்றைய நிகழ்ச்சியில் வந்து ஒரு மூணு பேர் ஒரு ரூமில் உட்காந்துக்கினாங்க. விஜய் பற்றி எப்படி தரக்குறைவாக பேசணுமோ அப்படி இப்படி பேசுகிறாங்க. யாருன்னு பார்த்தீங்கன்னா நக்கீரன் கோபால் அவர்களும் கரு பழனியப்பன் அவர்களும் இன்னொருத்தரும் சேர்ந்துக்கிட்டாங்க. மூணு பேரும் சேர்ந்து ஒரு ரூமுக்குள்ளே உட்காந்துக்கிட்டாங்க. உட்காந்துக்கிட்டு இவர் பங்குக்கு வந்து நெருப்பு எரிஞ்சிக்கிட்டு இருக்கு, இவர் பங்குக்கு சாம்பிராணி போட்டுக்கிட்டே இருக்காரு, அவர் பங்குக்கு பக்கத்தில் உட்காந்துட்டு எண்ணெய் ஊற்றிக்கிட்டே இருக்காரு. பக்கத்தில் இருக்கிற பாவம் அவர் வந்து என்ன சொல்கிறதுன்னு அவருக்கே தெரியல. அவருக்கு இவங்களுக்கெல்லாம் சப்போர்ட் பண்ணி பேசலாமா வேண்டாமா, நாளைக்கு ஒரு வேளை ஆட்சி மாறிடுச்சுன்னா நம்மளை வச்சு செய்வாங்களே அப்படின்னு சொல்லிட்டு அவருக்கு ஒரு பயம். பாவம் அவரு கம்முன்னு இருந்துக்கிட்டாரு, வேற ஒன்றும் சொல்ல இல்லை. சார் அவர் வந்து நாற்பது பேர்லாம் அது அதிகம் சார், கொன்னு கொன்னுட்டான் சார், வேற ஒன்றும் பண்ண முடியாது. அப்படியே அந்த துடிக்கிறான் சார் எல்லாருமே. ஏன் சார் இப்படி பண்ணுறான்? அப்படியே எனக்கு அப்படியே என்ன சொல்கிறதுன்னு தெரியல சார். ஆமாம் சார், என்னுடைய லைஃப்பில் இந்த மாதிரி ஒரு ஆளை பார்த்ததில்ல சார். எதுக்குமே பேச மாட்டேங்கிறான் சார். இப்போ நான் எத்தனை கேள்வி கேட்டிருக்கோம், ஒரு கேள்விக்கு கூட பதில் இல்லை சார். சைக்கோவாக மாறிட்டான் சார். ஐயோ, இந்த மாதிரி ஆள்லாம் சமுதாயத்துக்கு மிகப்பெரிய கேடு. வேணாம் விடுங்க, அது நான் ஏன் சொல்லுவோம், திராவிடத்தை அழிக்க போகிறோன்னு எந்திரிச்சிருக்கு. திராவிடத்தை அழிக்கிறது யாரால முடியாது. இவன்லாம் ஐயோ எனக்கு பேசுனா வேற ஏதோ ஒன்று பேசிடணும்னு பயமா இருக்கு சார் அப்படின்னு சொல்லிட்டு இந்த ஹஸ்கி வயசுல பேசி சில பொய்யெல்லாம் உண்மையாக உருட்டுவாங்கல்ல, அந்த மாதிரி உருட்டிக்கிட்டு இருந்தாரு. இவர் வந்து இவர் பங்குக்கு, யார் பங்குக்கு, கரு பழனியப்பன் அவர்கள் பங்குக்கு வந்து ஆ அதெல்லாம் முடியாது. ஒரு ஆமை இருந்தது, ஒரு ஆமை இருந்துச்சு சார். அந்த ஆமை வந்து என்னாச்சுன்னு பார்த்தீங்கன்னா தண்ணிக்குள்ள ஒருத்தன் போட்டான். அந்த ஆமை வந்து அப்படியே சூடாவாவ ஆமை வந்து அப்படியே இது பண்ணுது. என்ன பண்ணுதுன்னா அந்த ஹீட் ஆவாவ ஆமைக்கு வந்து ஒரே சந்தோஷம். அடடா நம்மளை எடுத்து தண்ணிக்குள்ள போட்டானே, நம்மளை இவ்வளோ தூரம் நம்மளுக்கு நல்லது பண்ணுறானேன்னு சொல்லிட்டு அந்த ஆமை அப்படியே ரொம்ப ஃபீல் பண்ணுது சார். அது சூடு ஆவ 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 அப்படியே அந்த கொதி நிலை வந்த உடனே டே என்னை யாராச்சும் மேலே தூக்குங்கடா மேலே தூக்குங்கடான்னு சொல்லி கெஞ்சுறாங்க. அப்படியே அந்த அப்பதான் தெரியுது அந்த ஆமை தான் சார் விஜய். உள்ள போட்ட போடும்போது நல்லா இருந்துச்சு, இப்போ எல்லாம் பாராட்டும் போது நல்லா தான் சார் இருந்துச்சு. கடைசியில் எலெக்ஷனுக்கு அப்புறம் நீங்கள் என்ன சார் பார்க்க போறீங்க, எதை சார் நீங்கள் நிரூபிக்க போறீங்க? ஒன்றும் கிடையாது. இதெல்லாம் ஒரு ஒரு காணல் நீர் மாதிரி சார். ஒரு நாற்பத்தோரு பேர் செத்து போயிட்டாங்க. இதே தான் இவங்க வந்து இப்படி மாறி மாறி இவங்க வந்து இப்படி இவங்க வந்து இப்படி இப்படியே போட்டு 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 குழப்பி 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 இப்போ என்னன்னு பார்த்தீங்கன்னா, அதாவது வந்து ஒரு பொய்யை ஒரு பத்து வாட்டி சொன்னோம்னா அது உண்மையாயிரும். இவங்க சொல்கிற ஒரு பத்து உண்மையும் இப்போ வந்து பார்த்தீங்கன்னா அது பொய்யாகி போயிடும். ஏன்னு கேட்டிங்கன்னா இவங்க உண்மையை சொன்னால் தானே உண்மையாகும். எல்லாமே பொய் தான் சொல்கிறாங்க. தளபதிக்கு எதிராக நாம் என்ன பேசணும் அப்படின்னு சொல்லிட்டு கூட அவங்களுக்கு அதாவது அவங்க வாங்குற காசுக்கு உண்மையாக இருக்கிறாங்க. அவர் ஒரு பெரிய பத்திரிகை ஆஃபீஸர், அவர் நான் மதிக்கிறேன், அவர் நல்ல மனிதர். ஏன்னு கேட்டிங்கன்னா அவர் வந்து ஐயா வீரப்பன் அவர்கள் பேட்டி எடுத்திருக்காரு, நிறையா பேர் பல உண்மைகளை வெளியே கொண்டு வந்திருக்காரு. இன்னும் சொல்லப்போனால் நிறைய விஷயங்களை வந்து நக்கீரன் ஐயா வந்து ரொம்ப எனக்கு பிடிக்கும். ஏன்னு கேட்டிங்கன்னா அவர் பத்திரிக்கையெல்லாம் நான் ரொம்ப வாங்கி வாசிச்சிருக்கிறேன். உண்மையிலே சொல்கிறேன், அவர் வந்து சிறந்த ஒரு ரிப்போர்ட்டர், அந்த மாதிரி தான் இருந்தார். ஆனால் இப்போ கொஞ்ச காலமாக வந்து இந்த மாதிரி மாறிட்டார். இதுக்கெல்லாம் காரணம் என்னன்னு பார்த்தீங்கன்னா நிறைய விஷயங்களை சொல்லலாம். குறிப்பாக ஒரு சில விஷயங்கள் வந்து சொல்கிறேன். எல்லாமே என்ன சொல்கிறது, எல்லா கட்சியோட எதிர்ப்பு தான். இவர் விஜய் வந்து என்னைக்கு வந்து திமுக என்னோட எதிரின்னு சொன்னாரோ அன்னைக்கே வந்து ஊடகங்களும் சரி, பத்திரிகைகளும் சரி, மீதி இருக்கிற ஆட்களும் சரி, அனைவரும் விஜய்க்கு எதிராக அம்புகளை திருப்பி ஆரம்பித்து விட்டார்கள். அதே போல பாஜக வந்து என் கொள்கை எதிரின்னு சொன்னாரு. மொத கொள்கை என்னடா அதை சொல்லுங்கடா அப்படிங்கிறாரு. கொள்கை என்னடா அதை சொல்லுங்கடா. ஏய், கொள்கை எத்தனை வாட்டி சொல்றது? காமராஜர்கிட்ட என்ன கொள்கை இருந்துச்சோ அதுதான் தாவேக்கனோட கொள்கை. பெரியார்கிட்ட அந்த கடவுள் மறுப்பை தவிர மீதி என்னென்ன கொள்கை இருந்துச்சோ அதுதான் தாவேக்காவோட கொள்கை. அஞ்சலை அம்மா மாதிரி ஒரு போர்க்குணம் கொண்ட, அதாவது கருணை உள்ளம் கொண்ட ஒரு போராட்ட தியாகம் கொண்ட தான் தாவைக்கனுடைய கொள்கை. ஆஹ் வேலுநாச்சியாருடைய போர்க்குணம் கொண்டது தான் தாவைக்கனோட கொள்கை. அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா அண்ணல் அம்பேத்கரனுடைய சட்டத்திட்டங்களை மதித்து நடக்கணும், அவர் மாதிரி வந்து ஒரு சாதி ஒழிப்பு, தீண்டாமையிலிருந்து மக்களை விடுபட வைக்கணும் அப்படிங்கிறது தான் தாவைக்கனோட கொள்கை. அஞ்சு கொள்கை தலைவர்கள்னே அவங்க சொல்லிட்டாங்க. இன்னும் உங்களுக்கு என்ன வேணும்? ஆஹ் நல்ல ஒரு காற்று, நல்ல ஒரு அரசாங்க பள்ளிக்கூடம், நல்ல ஒரு ஹாஸ்பிட்டல், அரசாங்க ஹாஸ்பிட்டல், நல்ல பேருந்துகள், இதுதான் ஒரு ஒரு லஞ்சம் இருக்கக்கூடாது. லஞ்சம் இருக்கக்கூடாதுன்னு சொன்னாவே போதும், இது எல்லாமே மாறிடும். ஏன்னா இங்கே லஞ்சத்தை வாங்கிட்டு தான் இங்கே நிறைய பேர் வந்து பல கோடி ரூபா சொத்து சேர்த்து வச்சுக்கிட்டு பல விஷயங்களை பண்ணிக்கிட்டு இருக்கிறாங்க. இதெல்லாத்துக்கும் காரணம் இதுதான். அதாவது தற்குறி சார், அவங்க தற்குறின்னு சொல்லாதீங்க சார் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பவள விழாவில் வந்து பேசுனாங்க. உண்மையிலே அவர் நல்லா பேசினார். ஏன்னு கேட்டிங்கன்னா அவர் ஆயிரம் விளக்கு பகுதியை சேர்ந்தவர்னு நினைக்கிறேன். அவர் வந்து பேசுறாரு, அவங்கள தற்குறின்னு சொல்லாதீங்க சார், அவங்களுக்கு சொல்லி புரிய வைங்க, திமுகவினுடைய சாதனைகளை நீங்க சொல்லி புரிய வைங்கன்னு சொல்றாரு. அவர் பேசுறது கரெக்டான வார்த்தை, உண்மையிலே நான் சொல்றேன். ஏன்னா பவள விழாவில் வந்து உண்மையிலே வந்து அவங்க விஜய் தான் எல்லாரும் பேசுனாங்க. ஐயா ஸ்டாலின் முதல் கொண்டு ஸ்டாலின் ஐயா கூட பேசினார். என்னன்னு பார்த்தீங்கன்னா, நேத்து கட்சி ஆரம்பிச்சு இன்னைக்கு முதலமைச்சர் ஆகணும்னு நான் சொல்லலை, இது வந்து அடிவேர் வரலும் அடித்தொண்டனிலிருந்து ஆரம்பிச்சு மேலே வந்தேன்னு சொல்றாரு. இவர் ஸ்டாலின் மு உதயநிதினு சொல்றாருன்னு பார்த்தீங்கன்னா, இது வந்து வெறும் அட்டை, இந்த ஐபிள் டவரும் இந்த தாஜ்மஹாலும் வெறும் அட்டை, இது செல்ஃபி வேணா எடுக்கலாம், ஆனால் இது வந்து ஒன்றும் யூஸ் இல்லை அப்படின்னு சொல்லி சொன்னார். அதுக்கப்புறம் வரக்கூடிய எல்லாருமே ஆமேன் ஆமேன் போட்டுக்கிட்டு இருந்தாங்க.
எல்லாருமே கிட்டத்தட்ட பேசி முடிச்சுட்டாங்க. யுகபாரதி, பாடலாசிரியர் யுகபாரதி, இன்னும் பாருங்களேன், நீங்கள் வந்து ஒரு ஒரு சின்ன ஒரு எக்ஸாம்பிள் சொல்கிறேன். இனிமேல் எல்லாருமே அப்படியே தொடர்ந்து அப்படியே ஈசல் மாதிரி வர போகிறாங்க. சினிமா நடிகர்கள் தான் வர போகிறாங்க அதிகமாக. அந்த மீசை வச்சுட்டு ஒருத்தர் வந்து விஜயகாந்த் கட்சி விஜயகாந்த் கட்சியும் பாரு, அவர்லாம் இப்போ என்ன பேச்சு பேசுறாருங்கிறீங்க. அது வந்து என்னன்னா, ஒரு காலத்தில் விஜயகாந்த் சார் கூட இருந்துக்கிட்டு திமுக எதிர்த்துட்டு இருந்தாரு. இன்னைக்கு வந்து தாவேக்காவை எதுக்குறாரு. நீங்க எதிர்த்து பேசுங்க, நான் வேண்டாம்லாம் சொல்லவே இல்லை. ஏன்னா ஒரு கட்சி வந்து இன்னொரு கட்சியை எதிர்த்து பேசுறது கரெக்டு. ஆனா இருந்தாலும் அதை வந்து ஒரு புண்ணு ஆயிருச்சுன்னா அந்த புண்ணையே நோண்டிக்கிட்டே இருந்தோம்னா அந்த புண்ணு வந்து ஆறாது. அந்த புண்ணு அப்படியே தான் இருக்கும். அந்த புண்ணுக்கு நீங்க மருந்து தான் போடணும், மருந்து கூட போட வேணாம். அட்லீஸ்ட் அது கண்டுக்கா முட்டா அதே காஞ்சிரும் நாலு நாள்ல. நீங்க அதை பண்றது இல்லை. என்ன பண்றீங்கன்னா மக்களோட மனசுல அந்த புண்ணை வந்து விதைச்சி அதை நோண்டி நோண்டி பார்த்துக்கிட்டே இருக்கிறீங்க. அப்படின்னா மக்களோட மனசுல அந்த ரணம் மாறாது. அதுதான் இப்போ வந்து நடந்துட்டு இருக்கிற ஒரு காரணம். தவெக தலைவருக்கு நான் சப்போர்ட் பண்ணி பேசுறதுனால அவர் என்ன எனக்கு ஒரு வாடா தம்பி அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பதவி கொடுத்துட போறாரா, இல்லை அவரை பற்றி நான் சப்போர்ட்டாக பேசுறதுனால இந்தாடா கண்ணு பணம்னு சொல்லிட்டு எனக்கு பணத்தை கொடுத்துட்டு போறாரா? No no no. ஒரு கட்சி வந்து அதை வந்து நான் இந்த மாதிரி ஒரு தடுமாறி நிற்கும் போது, இது திமுகவா இருந்தாலும் இந்த இடத்துல தடுமாறும் போது நம்ம சப்போர்ட் பண்ணி தான் ஆகணும். ஏன்னு கேட்டிங்கன்னா அவதூறு வந்து யார் மேலே சொன்னாலும் அது தப்பு தப்பு தான். அதனால தான் வந்து நான் வந்து தாவேக்காவுக்கு சப்போர்ட் பண்ணுறேன். இத்தனை பேர் எதுக்குறாங்க ஒரு மனுஷனை அப்படிங்கும்போது ஒரு பத்து பேராவது அவரை பாராட்டு செய்யணும்ல. அதனால தான் நான் வந்து தாவேக்காவை நான் வந்து ஏற்றுக்கிட்டேன். அதனால தான் நான் வந்து தாவே தாவேக்காவுக்கு சப்போர்ட் பண்ணுறேன் அப்படின்னு கூட நீங்கள் நினச்சிக்கோங்க. ஏன்னு கேட்டிங்கன்னா அவதூறு பேசுறது ஈஸி, அதை வந்து கடந்து போகிறது ரொம்ப கஷ்டம். நம்ம சொல்லி சொல்லிட்டு போயிடலாம் ஈஸியாக. கமெண்டெல்லாம் வந்து வெறும் சொற்கள் தான், அது கற்கள் இல்லை காயப்படுத்துறதுக்குன்னு சொல்லி சொல்லிடலாம். ஆனால் இருந்தாலும் அந்த கமெண்ட்லேயே வந்து சில பேர் பேசுகிறத பார்த்தா அது ஐயோ ஒருத்தவன் பேசுனான் பாருங்க, எனக்கு அப்படியே பயங்கரமான எனக்கே அந்த அளவுக்கு இருக்குன்னா அந்த வீடியோலாம் உண்மை. அந்த கட்சியில் இருக்கிற தொண்டர்கள் எல்லாம் பார்த்தாங்கன்னா எவ்வளோ மனசு கஷ்டப்படும். அந்த மாதிரி ஒரு கெட்ட வார்த்தையில பேசுகிறானுங்க. அந்த மாதிரி ஒரு மோசமான ஒரு கெட்ட வார்த்தையெல்லாம் போட்டு பேசுறதுக்கு எப்படி தகு, அதாவது என்ன சொல்றது, தரம் தாழ்ந்த கெட்ட வார்த்தைகள் போட்டு பேசுறான். அதுல ரொம்ப ரொம்ப ஒஸ்டான விஷயம். அப்படியெல்லாம் பேசக்கூடாது. பேசக்கூடாதுன்னா என்ன சொல்றது, வயசாயிருச்சு உனக்கெல்லாம் அறிவு இல்லையா அப்படின்னு சொல்லிட்டு கிராமத்துல சொல்லுவாங்க. அதே போல கிராமத்துல எல்லா இடத்துலையும் சொல்லுவாங்க. அதே போலதான் வயசாயிருச்சு, இவ்வளோ வயசாயிருச்சு, நீங்கெல்லாம் ஒரு அரசியல்வாதி இருக்கிற, ஏன்டா உனக்கெல்லாம் கொஞ்சமாவது அறிவு இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு எவனாச்சும் வந்து நேரடியாக கேட்க மாட்டான் அப்படிங்கிற ஒரு தைரியம் தான் பேசுறது தான். யா யாருன்னு சொல்றது, அதாவது அப்பா அம்மா இல்லாத பிள்ளைய போறவன்லாம் தலை மேலே தட்டிட்டு போவான்ல, அந்த ரேஞ்சு தான் இப்போ வந்து போயிட்டுருக்கு. அது வந்து இதெல்லாம் இப்படியே போகாது. இன்னொரு ஆறு மாதம் கழிச்சோடனே அது ஓரளவுக்கு ஸ்டாண்டர்டாகி வரும். இன்னொரு விஷயம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, லாட்ரி மார்ட்டினுடைய மருமகன் தான் ஆதவ் அர்ஜுனா. லாட்ரியோட காசை வச்சு தான் அவங்க சம்பாதிச்சாங்க. லாட்ரி மார்ட்டின் வந்து திமுகவுக்கும் தான் டொனேஷன் கொடுத்துருக்காரு, பட்ஜெட் ஒதுக்கியிருக்காரு, எல்லா கட்சிகளுக்கும் கொடுத்துருக்காருன்னு சொல்றாரு. மச்சனை உதவி வந்து மச்சனை வந்து மாப்பிள்ளை பத்தி பேசிட்டா உடனே மாப்பிள்ளை கெட்டவன் ஆயிடுவாரா? மச்சனன் வந்து எந்த மாதிரி மோசமானவராக இருந்தால் மாப்பிள்ளை ஏன் இந்த மாதிரி மோசமானவராக மாறுறாரு? ஒருவேளை மார்ட்டின் வந்து ஆதவை நம்பியிருக்கலாம், மகனை வந்து நம்பாம கூட இருந்துக்கலாம். ஏன் அந்த ஆங்கிள் நீங்க பார்க்க மாட்டேங்கிறீங்க? அப்படி கூட இருக்கலாம்ல. நீங்க ஏன் ஒரே ஆங்கிளில் வந்து பார்த்து உடனே மாப்பிள்ளை தான் எல்லாத்துக்கும் காரணம் அப்படின்னு சொல்லிட்டு மச்சனை சொன்ன உடனே நீங்க அதை ஏன் நம்புறீங்க? அது என்ன ஒருதலை பட்சமா ஏன் அதை யோசிக்கிறீங்க? அப்படி ஏன் யோசிக்கணும்? இன்னும் நிறைய விஷயங்கள் இருக்கு பேசுறதுக்கு. சரி, ஓகே, நடப்பதெல்லாம் நடக்கட்டும், என்னமோ பேசிட்டு போறாங்க, அதை பத்தி கவலை இல்லை. இந்த அவதூறுகளை எல்லாம் நீங்க தயவு செய்து நம்ப வேண்டாம்னு தான் நான் சொல்றேன். நன்றி, வணக்கம்.